ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் ஊரில் கடல் நடுவில் அமைஞ்சிருக்கிற புனித தோமையார் ஆலயம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஏழு கடல் தாண்டி தோமையார் கோயில் இருக்குது கடலுக்கு நடுவுலன்ட்டு பல பேர் சொல்ல தாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். முதல் முறையாக சொந்தங்களோடு சேர்ந்து அந்த கோயிலுக்கு போனோங்க. அந்த அனுபவத்தை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். புன்னக்காயல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன மீனவ கிராமம். அந்த ஊரில் தான் கடலுக்கு நடுவில் இந்த தோமையார் கோயில் அமைஞ்சிருக்கு. பெரியவங்கெல்லாம் ஏழு கடல் தாண்டி ஏழு கடல் தாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் நிஜமாவே ஏழு கடல் தாண்டி தான் அந்த கோயில் இருக்குது போல இருக்கு கடலுக்குள்ளே அப்படின்னு நினச்சிட்டேங்க. தாமிரபரணி ஆறு பகுதி பகுதியாக ஏழு பகுதியாக பிரிஞ்சு கடலில் கலக்கிற இடம் தாங்க அந்த புன்னக்காயல். முன்னாடிலாம் இந்த ஏழு பகுதி வழியாக மக்கள் அப்படியே தண்ணியில் நடந்து போய் தான் அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போது ஆழம் அதிகமாகி தண்ணி மேலே வந்ததால் நடந்து போக முடியல அந்த ஏழு பகுதி வழியாக. அதனால தான் ஏழு கடல் தாண்டி போகணும் அப்படின்ட்டு ஒரு பேச்சு வழக்கு இருக்குது. நாங்கள் நடந்து போனோம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணி கீழே இறங்கி பார்த்தப்போ அங்கே இருந்த மீனவர்கள்லாம் உள்ளே இறங்க முடியாது, மூழ்கிருவீங்க, தண்ணி இழுத்துட்டு போயிடும், யாரும் இந்த தண்ணிக்குள்ளோடி நடந்து போக முடியாது, படகுல தான் போகணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. நாங்களும் ஒரு போட்டை வாடகைக்கு எடுத்துகிட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பித்தோம். அது ஒரு மகிழ்ச்சியான புதுவிதமான பயணமாக இருந்துச்சு எங்களுக்கு, கடலுக்குள்ளே போட்டில் போகிறது.
கடலுக்கு நடுவில் தீவு மாதிரி இருக்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற தோமையார் ஆலயத்தில் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. நிறைய ஊர்லேருந்து மக்கள் எங்களை மாதிரியே படகு வழியாக பயணம் செஞ்சு தோமையாரை தரிசிக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அங்கே தங்கி இருக்கிறதுக்கு கூட பத்து அறைகள் கட்டப்பட்டு இருக்கு அங்கே.
பசங்கள்லாம் நல்லா கடலில் குளித்து என்ஜாய் பண்ணாங்க. அழகான இயற்கை காட்சிகளுக்கு நடுவில் சுற்றி கடல் தண்ணிக்கு மத்தியில் ஒரு குட்டி தீவு, அதில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கோயில். இதுதாங்க தூத்துக்குடி மாவட்டம் புன்னக்காயல் கிராமத்தில் ஏழு கடல் தாண்டி கடலுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிற தோமையார் கோயில். நாங்கள் போன அதே போட்லேயே நாங்கள் திரும்பி வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். two K Tamil Pasanga.